Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போது நிறைய பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி நம்மகிட்ட வந்து கவுன்சிலிங்கில் வந்து என்ன பிரான்ச் சேரலாம், எந்த பிரான்ச் படித்தா ரொம்ப ஃபியூச்சர் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி வந்து நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. இன்னும் வந்து ஒரு சிலவங்க வந்து நேராகவே வந்து இன்பர்சனாகவே நம்மளை வந்து சந்திக்கிறாங்க. கவுன்சிலிங்கில் வந்து பர்சனல் கவுன்சிலிங்கில் வந்து அவங்க இந்த மார்க் இருக்குது, இவ்வளோ மார்க் வரும், எந்த கோர்ஸ் படிக்கலாம்னு இந்த மாதிரி நிறைய டவுட்ஸு. அதாவது இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுக்கு ஒரு செட் ஆஃப் பேரண்ட்ஸ்க்கும் நாலேஜ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப ஹைலி ஸ்கில்டாக இருக்காங்க. சிட்டியில் இருக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்கில்லாக இருக்காங்க. பட் அவங்ககிட்ட இருக்கிற ஒரே ஒரு குறை என்னன்னா குதிரை விளாட மாதிரி இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம கவுன்சிலிங்கில் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நம்மகிட்ட வந்து எல்லா டவுட்ஸுமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம கவுன்சிலராக இருக்கனால நம்ம வந்து ஒரு 2 or 3 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவங்க என்ன சப்ஜெக்டில் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்கன்னு. ஸோ மெடிக்கல் ரிலேட்டடாக இன்ட்ரெஸ்டாக இருக்காங்கும் போது அவங்ககிட்ட வந்து நம்ம முடிஞ்சவரை என்ன சொல்லுவோம்னா, நீங்கள் நீட்டில் வந்து ஓரளவு வந்து நீங்கள் ஹை ஸ்கோர் பண்ணீங்கன்னா நீட் டைரெக்டாகவே சேர்ந்துருங்க. அப்படி இல்லாட்டினா வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 720க்கு வந்து நியர் அபவுட் வந்து ஒரு 400+ எடுத்துட்டு இந்த தடவை நீட் கிடைக்கலன்னா அப்போ வந்து நீங்கள் நீட் ரிப்பீட் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு இதாக தேவை யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா நீட்டில் வந்து நான் பேருக்கு வந்து 60 மார்க், 70 மார்க், 120 மார்க் எடுத்துட்டு நீங்கள் ரிப்பீட் பண்ணீங்கன்னா என்னதான் ரிப்பீட்டர் இருந்தாலும் அந்த அளவுக்கு உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னால் வந்து அவங்களால பொறுக்க முடியாது, அழுதுடுறாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு தவறான மைண்ட் செட் எல்லாருமே வந்து இதாயிருச்சு. நீட்டில் மார்க் குறைஞ்சிருச்சா ரிப்பீட் பண்ணுவோம், ரிப்பீட் பண்ணுவோம்னு எல்லாத்தோட மைண்ட் செட் இருக்கு. ஏன்னா ரிப்பீட் பண்றது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னொரு ஒரு வருஷம் உட்காந்து நம்ம ஃபுல்லா வந்து 24 ஹவர்ஸ் வந்து நம்ம படிச்சிட்டோம்னா நீட்ல 720க்கு 980 எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. சாரி, அவங்க மனசை அப்படி நினைச்சுக்கிறாங்க. 720க்கு வந்து நாங்கள் அதுக்கும் மேலே எடுப்போம்னு. இல்லப்பா, என்னதான் இருந்தாலும் ஒரு கிராஃப் இருக்கு. இப்போ 400+ எடுத்தவங்க ஈஸியாக வந்து ஒரு 550 அந்த ரேஞ்சில் வந்து வர்றதா இருக்கு. இந்த வருஷமே வந்து அவங்க நீட் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 120 130 இருந்தால் நீங்கள் என்னதான் நீங்கள் எஃபர்ட் எடுத்தாலும் அதிகபட்சம் வந்து நீங்கள் 300 320 அந்த ரேஞ்ச் தான் போக முடியும். இதை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க என்ன ஆக மாட்டாங்க, குழந்தைங்க புரிஞ்சுக்கிற மாட்டாங்க, விடாப்புடியாக இருக்காங்க. ஸோ அதனால வந்து நான் மறுபடியும் வந்து எல்லாட்டையும் வந்து நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நீட்ல ரிப்பீட்டர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய நீட்டோட மார்க் பாருங்க. நீங்க 400 எடுத்துட்டீங்க, 400 எடுத்துட்டு இந்த தடவை கண்டிப்பா 400க்கு கிடைக்காது உங்களுக்கு தெரியும். அப்படி நீங்க இங்க 400 ரேஞ்சில் எடுத்தா மட்டும் நீங்க என்ன செய்றீங்கன்னா நீட்டுக்கு ரிப்பீட் பண்ணுங்க. இல்லை சார் நான் 120, 200, 210 இந்த ரேஞ்சில் எடுத்தீங்கன்னா நீங்க நீட்டை ரிப்பீட் பண்றதுக்கு நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன். புரியுதா? ஏன்னா வந்து நம்மளும் எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸை வந்து நம்ம பாஸ்ட்ல பாக்குறோம். 2 வருஷம் 3 வருஷம் நீட் ரிப்பீட்டர்ஸ்லாம் இருந்தாலும் நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட கவுன்சிலிங் வந்தவங்க வந்து நம்ம சொல்லுவோம், இல்லை பாப்பா நீங்கள் 110 120 தான் எடுக்கிறீங்க, உங்களால் பண்ண முடியாது, நீங்கள் மறுபடியும் ஒரு இன்ஜினியரிங்கோ ஒரு ஆர்ட்ஸ்க்கோ போயிருங்க, அப்போதான் உங்களால். இல்லை நான் வந்து கேரளாவில் போய் படிக்க போறேன்னு சொல்லி போனவங்களும் இருக்காங்க, அடுத்த வருஷம் நான் ஹைதராபாத் போய் படிக்கிறவங்க இருக்காங்க. அப்படிலாம் போய் வந்து நார்மலாக அவங்க கிராஃப் என்னவா இருந்திருக்கு, 120 180 இந்த ரேஞ்சு தான் சுற்றி. அப்புறம் 3 வருஷம் கழிச்சு வந்து அவங்க கேரியரை மாற்றும் போது இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு மேஜர் வந்து சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் வரும். என்ன சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் வரும்னா, இவங்களோட கூட படிச்சவங்க இப்போ +2 படிச்சவங்களாம் வந்து காலேஜ் போகும்போது இவங்க 2 வருஷம் நீட் ரிப்பீட் பண்ணும்போது அவங்க தேர்ட் இயரா வந்திருப்பாங்க. இல்லை நீங்க ஒரு வருஷம் ரிப்பீட் பண்ணி ஃபெயிலியர் ஆகிட்டு போனாலும் அவங்க வந்து செகண்ட் இயரா இருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காவே வந்து அங்கே போகும்போது வந்து ஒரு காலேஜில் வந்து நீங்க வேற நீட்ல சக்சஸ் பண்ணாம நீங்க ரிப்பீட்லேயே ஃபெயிலியர் ஆகி போனீங்கன்னா அந்த காலேஜ்லேயே வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும். ஸோ அதனால வந்து நல்லா வந்து 1க்கு 1000 தடவை யோசிங்க. ஏன்னா நீங்க ரிப்பீட் பண்ணீங்க, ரிப்பீட் பண்ணாம இருங்க, உங்களுடைய லைஃப்பை வந்து நான் வந்து டிசைட் பண்ண போற கிடையாது. நம்ம வந்து ஒரு ரியல் ஃபேக்ட் தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம நிறைய ஸ்டூடெண்ட்டை வந்து கவுன்சிலிங் பண்றோம். சக்சஸ் ரேட் வந்து அந்த கம்மியான மார்க் எடுத்துட்டு போறவங்க சக்சஸ் ரேட் ரொம்ப கம்மி. அதனால சக்சஸ் ஆகலைன்னு நான் சொல்லல, சக்சஸ் ரேட் ரொம்ப கம்மி. இந்த மாதிரி வந்து ஒரு 100 பேர் வந்து ஒரு வருஷம் நீட் ரிப்பீட் பண்ணாங்கன்னா அதுல ஒரு 2 இல்லாட்டினா 3 பேர் தான் சக்சஸ் ஆகுறாங்க. மிச்சம் 97 96 பேர் வந்து என்ன ஆகிறாங்க, நீட்ல வந்து ரிப்பீட்டர்ல சக்சஸ் ஆகுறது இல்ல. அந்த நீட்ல வந்து யார் ரிப்பீட்டர்ல சக்சஸ் ஆகுறாங்கன்னா ஒரு தடவை ஒரு 350 400 மார்க் இந்த தடவை எடுத்துட்டு அடுத்த தடவை வந்து இந்த தடவை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அடுத்த தடவை வந்து நம்ம பண்ணணும்னு நினைச்சோம், ஏற்கனவே வந்து அவங்க ஆல்ரெடி ப்ரூவன். ஏன்னா 400 கிட்டக்க வந்தவங்க வந்து மைலேஜ்ல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நீட்டை மிஸ் பண்ணாலும் அடுத்தது வந்து அவங்களுக்கு இன்னொரு 150 ஒரு 200 எடுக்கிறது ஈஸியா இருக்கும். நான் சொல்றது வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. +2ஓட மார்க் வரட்டும்.
நீட்டோட மார்க் வரட்டும். இதுல வந்து இன்னொரு மேஜர் தப்பு வந்து என்ன ஸ்டூடெண்ட் பண்றாங்கன்னா, நான் வீட்டில் வந்து அடம் பிடிக்கிறேன், நான் நீட் ரிப்பீட் பண்ணி தான் செய்வேன்னு சொல்லி வேற எதுக்குமே அப்ளிகேஷன் போடுறது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து இன்ஜினியரிங்க்கும் அப்ளிகேஷன் போடலாம், ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் போடலாம், லாக்கும் போடலாம், எல்லா இதுக்கும் அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் என்ன செய்ய மாட்டாங்கன்னா, நான் அப்ளை பண்ண மாட்டேன், அப்ளை பண்ண மாட்டேன்னு. அப்படி வந்து நீட் ரிப்பீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து வந்து நீங்க என்ன செய்றீங்கன்னா, இப்போ ரிசல்ட் +2 ரிசல்ட் வந்தவொடனே எல்லா இதுக்கும் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி வந்து நீங்க ஒரு சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க யோசிங்க. அது அப்ளிகேஷனே போடாம வந்து அதுக்கப்புறம் பின்னாடி யோசிச்சுட்டு என்னது இந்த வருஷமும் நீங்க வேற எதுலயும் போக முடியாத மாதிரி பண்ணிடாதீங்க. அதனால வந்து இப்போ இன்ஜினியரிங் ஆன்லைன் வரும்போது அதுக்கும் அப்ளை பண்ணுங்க. அதே மாதிரி ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து நீங்க விரும்புகிற குரூப் இருந்தால் நீங்க அப்ளை பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து you black one seat. அதுக்கப்புறம் வந்து நீங்க நல்லா யோசிச்சுக்கிட்டு வந்து நீங்க நீட் ரிப்பீட் பண்ணணுமா ரிப்பீட் பண்ண வேணாமான்னு உங்க கையில இருக்கு. அதே மாதிரி நீட்ல மட்டும் வாழ்க்கை கிடையாதுப்பா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீட்டு ப்ரொஃபஷனில் மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து டாக்டர் மாதிரி வந்து ஒரு பெரிய சம்பாதிக்கணும்லாம் கிடையாது. நீட் இல்லாமலேயும் வந்து பேராமெடிக்கலில் வந்து டிமாண்டான கோர்சஸ் இருக்கு. ஈவன் பிஎஸ்சி சைக்காலஜின்னு ஒரு கோர்சஸ் இருக்கு. அது வந்து நீங்கள் எனி டிகிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அது ஒரு நல்ல ஸ்கோப். ஏன்னா வந்து ஃபியூச்சரில் வந்து சைக்காலஜி வந்து பூம் ஆகும். அதே மாதிரி வந்து ஆப்தமாலஜி, அதே மாதிரி பிஓடி, இந்த மாதிரி வந்து நீட் இல்லாமல் நிறைய கோர்சஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து டாக்டர் தான் ப்ரொஃபஷன் நினைக்கிறவங்க வேஸ்ட் பண்ணாம இந்த வருஷம் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி பேராமெடிக்கல் கோர்சஸ், சைக்காலஜி கோர்சஸ்க்கெல்லாம் நீங்க அப்ளை பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கா? கண்டிப்பா வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிடிச்சிருக்காது. 100% நான் சொல்றேன். இந்த வீடியோ பார்க்குற ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்காது. இந்த வீடியோ பார்க்குற பேரண்ட்ஸுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து மெல்லவும் இல்லாம துப்பவும் முடியாம பிள்ளையோட அடம் பிடிக்கிறதுனால வந்து அவங்க எப்படியோ இருந்தாங்களே, அந்த மாதிரி பேரண்ட்ஸா இருந்தீங்கன்னா like, comment, share, subscribe. Students பயப்படாதீங்க. அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு பாசிட்டிவா நிறைய வீடியோ போடுறேன். பாய்.